மகாபாரத போர் முடிந்து கண்ணன் துரியோதனனின் தாய் காந்தாரியை பார்க்க வந்தான். என் 100 பிள்ளைகளின் அழிவுக்கு நீ ஒருத்தன் தான் காரணம். நீ நினைத்தால் யுத்தம் வராமல் இருந்திருக்கும். என் குலம் அழிந்தது போல் உன் யாதவகுலமும் அழியும் என்று கண்ணனுக்கு சாபம் கொடுத்தாள். கண்ணன் சிரித்துக்கொண்டே உங்கள் சாபத்தை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் கண்ணில்லாத கணவனுக்காக கண்ணை கட்டி கொண்டது பெருமை. ஆனால் மகன் துரியோதனன் செய்யும் அக்கிரமத்துக்கு துணை போனீர்கள். இது தான் யுத்தத்திற்கு காரணம். ராஜ பார்வை உள்ள நீங்கள் கண்ணை கட்டி கொண்டு மகனின் அதர்மத்தை பார்த்து கொண்டிருந்தது கொடியபாபம் என்றான் கண்ணன். நான் யுத்தம் வராமல் தடுக்க தூது வந்தேன். என்னை கொல்ல பார்த்தீர்கள். பாஞ்சாலிக்கு சபையில் அநீதி இழைக்கப்பட்டபோது பேசாமல் இருந்தீர்களே. திருதராஷ்டிரருக்குதான் வெளிகண்ணில்லை, அக கண்ணுமில்லாமல் இருவரும் இருந்தீர்களே, நியாயமா என்றான் கண்ணன். பாபத்தை பார்த்திருந்த பாபம் சும்மா விடாது என்ற கண்ணனிடம் திருதராஷ்டிரர் இதே கேள்வியை கேட்க, அர்ஜுனனுக்கு கீதை நான் சொன்ன போது நீங்களும் கேட்டீர்களே சஞ்சயன் மூலமாக. கீதை கேட்ட பிறகு உங்கள் மனம் மாறி பாண்டவர்கள் பங்கை கொடுத்து யுத்தம் வராமல் தடுத்திருக்கலாம், நீங்கள் செய்யவில்லை. கீதை கேட்டது இரண்டு பேர்தான். அர்ஜுனன் நேரடியாக கேட்டான், நீங்கள் சஞ்சயன் மூலமாக நேரலையாக கேட்டீர்கள். ஆனால் இந்த வாழ்க்கை தத்துவம் கேட்டும் நீங்கள் திருந்தவில்லை என்றான் கண்ணன். உங்களுடைய போன பிறவியில் அரசனாக இருந்தபோது சமையல்காரன் சமைத்து போட்ட 100 அன்ன குஞ்சுகளின் மாமிசத்தை உண்டீர்கள். சாப்பிடும்போது சுவையாக இருந்தது. தாய் பறவை எவ்வளவு வேதனை பட்டிருக்கும். சமையல்காரன் பரிசு வாங்குவதற்காக செய்தான். இந்த பாப செயல் தான் கௌரவர்கள் அழிவுக்கு காரணம் என்றான் கண்ணன். இதை கேட்டு தலைகுனிந்தார் திருதராஷ்டிரர்.